Hi friends, welcome back to Tamil Pravin YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த vlogல பார்க்க போகிற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனோட அறுபடை வீட்டில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய tiruchendur கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
tiruchendur அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஒன் டே ஐட்டனரி பிளானாக இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து முழு டீட்டெயில்ஸும் தெரியும். நம்ம சேனலில் திருமுருகாற்றுப்படை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அதில் இந்த tiruchendur கோவிலோட தல வரலாறு முழுக்க விவரிக்கப்பட்டிருக்கு, அதை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கோவிலுக்கு வரவங்க எப்படி எந்த வகையில் முதல் முதல்ல தங்களோட வழிபாடை தொடங்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி இது ஒரு ஒன் டே ஐட்டனரி பிளானாக நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம். எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இந்த திருச்செந்தூரை ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி வந்துருங்க. சூரனை வதம் செய்த முருகன் போர் வீரர்களுக்கு தாகம் ஏற்படவே தன்னோட வேலை வந்து ஒரு இடத்துல எய்தி அந்த இடத்துல ஒரு தண்ணீர் ஊற்றை வந்து பெருக்க வச்சிருப்பாரு. அதை வந்து நாழி கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றளவும் நம்மளால் அந்த நாழி கிணறை பார்க்க முடியும். இங்கே வரக்கூடிய பக்தர்கள் முதல்ல அதிகாலையில் அந்த நாழி கிணறுல நீராடிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடலில் வந்து நீராடணும். நாழி கிணறு மற்றும் கடலில் நீராடின பிறகு நம்ம இந்த கோவிலோட மேற்கு திசையில் இருக்கக்கூடிய தூண்டிகை விநாயகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விநாயகர் ஆலயம் இருக்கும். அங்கே போய் சூரத்தேங்காய் வந்து போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கிட்டு தான் இங்கே tiruchendur கோவிலில் குடியிருக்கக்கூடிய அந்த செந்திலாண்டவரை நம்ம வணங்க போகணும். அதிகாலை நேரத்தில் நம்ம போகிறதுனால நமக்கு வந்து விஸ்வரூப தரிசனம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முருகன் வந்து சந்தன காப்பில் வந்து காலையில் ஒரு ஏழு மணிக்கு மேலே அலங்காரம் பண்ணுவாங்க. அதையும் பார்க்கறது ரொம்பவே சிறப்பு. அப்படி முருகனை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தக்கப்புறம் கோவிலோட யானை, தெய்வ யானைன்னு சொல்லக்கூடிய ஒரு யானை இருக்கும். அந்த யானையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி கோவிலோட பின்புறத்தில் நீங்கள் வெளியே வந்தக்கப்புறம் பின்புறத்தில் வந்து மூவர் சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துலையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். மூன்று சித்தர்கள் வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் அப்படிங்கிறனால அந்த இடத்தையும் தரிசனம் பண்ணுறது நல்லது. முருகருக்கு இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான இந்த tiruchendur மட்டும்தான் சமதள பகுதியில் அமைஞ்சிருக்கும். மீதி இருக்கக்கூடிய ஐந்து படை வீடுகளுமே மலைக்கு மேலே அமைஞ்சிருக்கும். அதுவே இந்த கோவிலோட ஒரு தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இங்கே வரக்கூடிய பக்தர்கள் வந்து முருகரை கீழே இறங்கி போய் பார்த்துட்டு அவர்கள் வந்து ஏற்றத்தை அடையறதுக்காக முருகனோட தரிசனம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏ ஏறி படி ஏறி வராங்க அப்படிங்கிறது இந்த கோவிலோட மரபாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவிலில் பன்னீர் இலையில திருநீர் கொடுப்பாங்க. அதுவும் வந்து ஒரு சிறப்பான விஷயம். அதுவும் வந்து யாரும் மிஸ் பண்ணாமல் அங்கே வந்து அந்த பன்னீர் இலை விபூதியை வாங்கிட்டு வாங்க. சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, அப்புறம் வந்து குருவுக்கு உகந்த வியாழக்கிழமை, இந்த நாள்களில் வந்து இங்கே இருக்கக்கூடிய முருகனை வந்து பல பக்தர்கள் தரிசிக்கிறாங்க. அன்றைக்கி ரொம்ப பிரசித்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அன்றைய நாட்கள் வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும்.
பக்கத்துலேயே கடற்கரை இருக்குது. இந்த கடற்கரையில் தான் முருகன் வந்து சூரனை வதம் செய்யக்கூடிய அந்த பெரிய நிகழ்வான, அதாவது பெரிய கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சஷ்டியில் நிகழக்கூடிய சூரசம்ஹார நிகழ்ச்சி வந்து இந்த கடற்கரையில் தான் ந- நடக்குது. அதுவும் இந்த கோவிலோட ஒரு தனி சிறப்பு. முருகனை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா அந்த கோவிலோட இடது புறத்தில் வள்ளி குகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடமும் வந்து முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு இடமா வந்து இந்த கோவிலில் கருதப்படுது. பக்தர்கள் வந்து குகை போன ஒரு அமைப்புக்குள்ளே உள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய வள்ளியோட சன்னதியில் வந்து அந்த வள்ளி அன்னையை வந்து நம்மளால் தரிசிக்க முடியுது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பத்து பேர் மட்டும்தான் அதுக்குள்ளே போக முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அந்த இடத்துல இடம் இருக்குது. அந்த குகைக்குள்ளே அமர்ந்து முருகனை நோக்கி அந்த வள்ளி வந்து தியானம் பண்ணுறதாகவும், அங்கிருந்து அவர் அந்த வள்ளி அன்னைக்கு வந்து முருகன் வந்து ஆசி வழங்கினதாகவும், அங்கே போய் நம்மளும் அந்த மாதிரி வணங்கும் போது நமக்கும் அந்த நற்பலன்கள் கிடைக்குது அப்படின்னும் அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. தொழில் வியாபார அபிவிருத்தி, குழந்தை வரம், அப்புறம் திருமண வரம் அப்படின்னு வேண்டவங்க இந்த கோவிலில் வந்துட்டு அந்த வள்ளி சன்னதி பக்கத்தில் ஒரு குகை போன்ற புற்று போன்ற அமைப்புகள் இருக்குது. அதில் வந்துட்டு இந்த மாதிரி கயிறுகளையும் இந்த தொட்டில்களையும் கட்டி வந்து அவர்களுடைய வேண்டுதல்களை வந்து வச்சுட்டு போகிறாங்க. இப்போ நான் சொன்ன இடம் பூராவுமே tiruchendur கோவில், முருகன் கோவில் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இடங்கள். இது எல்லாமே நீங்கள் வந்து பை வாக்லேயே வந்து எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் வந்து போனோம் அப்படின்னா சிவக்கொழுந்தீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலும் வந்து பழங்காலத்து கோவில். அந் அங்கேயும் போய் அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து நம்மளால் தரிசிக்க முடியும். கோவிலோட கட்டிடக்கலையும் ரொம்பவே அழகாக இருக்குது. காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளே இந்த தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம வந்திருக்க இடம் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டணம் உடன்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய முத்தாரம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இதுவும் ரொம்பவே பிரசித்தமான ஒரு கோவிலாக இருக்குது. இந்த ஊரை வந்து குலசேகர பாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாண்டிய மன்னன் ஆண்டதாகவும் அவருடைய பேரின் காரணமாகவே குலசேகரப்பட்டணம் அப்படின்னு இந்த ஊர் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. குலசேகரப்பட்டினம் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய இந்த இடம் சங்ககால நூல்களில் இடம் பெற்றிருக்கு. அதாவது ஒரு துறைமுகம் இந்த இடத்துல இருந்திருக்கிறதாகவும், மீன்பிடி தொழில் இங்கே பிரதானமாக இருந்ததாகவும், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மீன் பிடித்து வெளியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டுகளுக்கு வந்து ஏற்றுமதி இறக்குமதி இந்த துறைமுகங்கள் மூலியமாக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்புகள் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அம்மனுக்கு வந்து பல்வேறு தரப்பினர் பல்வேறு வரலாறு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய அம்மன் வந்து சுயம்பு மூர்த்தம். முத்துலட்சுமி அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு மரம் வெட்டிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒரு வேப்ப மரத்தை வந்து வெட்டும்போது அதிலிருந்து வந்து ரத்தம் வந்ததாகவும், அன்று இரவு அவங்க கனவுல அம்மன் தோன்றி இந்த இடத்துல நான் சுயம்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லவும், அடுத்த நாள் வந்து அவங்களுடைய பசங்க வந்து அதை தோண்டி பார்க்கும்போது அங்கே வந்து சுயம்பா வந்து அன்னை வந்து வெளிப்பட்டிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அம்மன் வந்து முத்தார் அம்மன் அப்படின்னு, அதாவது ஞான முக்தீஸ்வரரோட முத்தாரம்மன் வந்து இந்த கோவிலில் அருளாசி பண்ணுறாங்க.
கிழக்குலேயும் மேற்குலேயும் வந்து அம்மன் இருக்கிறது வந்து துர்க்கை அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் வடக்கு நோக்கி அன்னை அமர்ந்திருக்கிறனால காளி அவதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அஷ்டகாளி எட்டு பேரில் இந்த முத்தாரம்மன் வந்து முதலாவது காளி அப்படின்னும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்ம கிட்ட சொல்கிறாங்க. இந்த கோவிலோட வரலாறுல ஈஸ்வரன் வந்து அன்னைக்கிட்ட இருந்து ஒரு சக்தியை பெற்றதாகவும், அதே போல ஈஸ்வரனிடமிருந்து அன்னை ஒரு சக்தியை வாங்கினதாகவும் இதை வந்து பரிவர்த்தனை யோக நிலை அப்படின்னு சொல்றாங்க. அந்த பரிவர்த்தனை யோக நிலையா எங்கும் இல்லாத சிறப்பா இந்த முத்தாரம்மன் கோவில்ல ஈஸ்வரனும் அன் அன்னையும் இருக்கிறது வந்து ஒரு தனி சிறப்பு. பாண்டிய நாடு அப்படின்னாவே முத்து ரொம்பவே வந்து பிரசித்தம். அதனால இங்க இருக்கக்கூடிய அந்த அம்மனுக்கு முத்தாரம்மன் அப்படின்னு பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முத்து அப்படின்னு சொன்னா அம்மை நோய். அந்த அம்மை நோய் வந்து பெரும்வாரியா இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த அம்மை, அதாவது அந்த முத்தை வந்து ஆற்றியதனால் இந்த அம்மனுக்கு முத்து ஆற்று அம்மன், முத்தார அம்மன் அப்படின்னு பேர் வந்ததாகவும் சொல்றாங்க. இந்த கோவில்ல ஆடி இரண்டாவது செவ்வாய் கொடை திருவிழா நடக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவிலேயே ரொம்ப ஃபேமஸாக தசரான்னு சொல்லக்கூடிய மைசூரில் கொண்டாடுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய முத்தாரம்மன் கோவிலில் தான் அந்த பத்து நாளும் தசரா ரொம்பவே பிரசித்தமாக நம்ம தமிழ்நாட்டில் நடக்குது. tiruchendur வந்தோன்னா கட்டாயம் இங்கே இருக்கக்கூடிய இந்த உடன்குடி குலசேகரப்பட்டினத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற பழமையான இந்த ஞான முக்தீஸ்வரர் உடனமர் முத்தாரம்மன் திருக்கோவிலுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து அந்த அன்னையை தரிசனம் பண்ணணும். tiruchendur முருகர் கோவில், அதுக்கப்புறம் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சிவக்கொழுந்தீஸ்வரர் கோவில், இந்த முத்தாரம்மன் கோவில், இதெல்லாம் தரிசனம் முடிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஒரு லஞ்ச் டைம் கிட்ட வந்துடும். நீங்கள் வந்து ஒரு நல்ல ஹோட்டல் ப்ரிஃபர் பண்ணி எங்கள் லஞ்ச் சாப்பிட்டு ஒரு one hour one and half hours கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து நீங்கள் வந்து உவரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது இந்த திருச்செந்தூரில். அங்கே வந்து சுயம்புலிங்க சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அதுவுமே ரொம்ப புராதனமான ஒரு பழைய காலத்து கோவில். நம்ம அந்த கோவிலுக்கு பிளான் பண்ணி அங்கேருந்து நம்ம வந்து அந்த தரிசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஈவினிங் டைம் நீங்கள் ரிட்டர்ன் திருப்பி திருச்செந்தூருக்கே வந்துட்டு வர வழியில் மணப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு ஒரு பீச் இருக்குது. நம்ம அந்த பீச்சை வந்து விசிட் பண்ணலாம். tiruchendur கோவிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த உடன்குடி முத்தாரம்மன் கோவிலேருந்து இது ரொம்பவே பக்கம்தான் இந்த மணப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமம். மூணு பக்கமும் தண்ணியாக நடுவில் வந்து ஒரு அழகிய தீபகற்பம் போல காட்சி கொடுக்கக்கூடிய இந்த மணப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம் வந்து ஒரு அழகிய கடற்கரை கிராமம். ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அந்த டைமில் நம்ம இந்த இடத்த ரீச் ஆனோம் அப்படின்னா ரொம்பவே பார்க்கறதுக்கு வந்து ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஒரு ஆம்பியன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த தெருக்களில் நடக்கும்போது வந்து நமக்கு வந்து இந்த இயற்கை படம் படத்தில் வரக்கூடிய சில திரைப்பட காட்சிகள், அதுக்கப்புறம் தனுஷ் தனுஷ் நடிக்கக்கூடிய அந்த கடல் படத்தில் வரக்கூடிய ஒரு சில காட்சிகள், அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி பல திரைப்படங்களோட காட்சிகள் வந்து இந்த அழகிய இந்த கிராமத்தில் வந்து படம் பிடிக்கப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு சர்ச் இருக்குது. அது ரொம்பவே பழமையான ஒரு சர்ச்சு. அந்த சர்ச்சும் வந்து இந்த மணப்பாடு பீச்சில் வந்து இருக்குது. அதுவும் நம்மளால் பார்க்க முடியும். நான் முன்ன சொன்ன மாதிரி மூன்று பக்கமுமே வந்து கடலால் சூழப்பட்டிருக்கு. இந்த பகுதியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து மீனவர்களாக தான் இருக்காங்க. இங்கே பிடிக்கக்கூடிய அந்த மீன்களை வந்து வெளிநாட்டுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதாகட்டும் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே போட்டிங் அதெல்லாம் வந்து அலௌடு கிடையாது. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நான் சொன்ன டைமில் ஈவினிங் அந்த சன்செட்டை நம்மளால் இது பண்ண முடியும். இந்த பக்கம் வடக்கில் இருக்கக்கூடிய கடல் வந்து இந்த மாதிரி மணல் திட்டுகளால் ஆன ஒரு கடல் மாதிரி இருக்கும். அதே வந்து தென் பக்கம் இருக்கிறது வந்து பாறைகளால் சூழப்பட்ட ஒரு கடலாக இருக்கும். அது ரெண்டுத்தையுமே நம்மளால் இந்த இடத்துல வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். அழகாக ஒரு சன்செட் பார்த்துட்டு ஃபேமிலியோட ரிலாக்ஸாக, அதாவது ரொம்ப ஆழமும் இல்லாமல் நம்ம வந்து இந்த பீச்சில் வந்து விளையாடணும் அப்படின்னா இது வந்து ரொம்பவே ஒரு ஆப்டான ப்ளசண்ட்டான பிளேஸாக இருக்கும். இந்த சங்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு சிப்பிகள், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்னதாக நண்டு, இந்த மாதிரி கடல் வாழ் உயிரினங்கள் எல்லாமே வந்து நம்மளால் இந்த மணப்பாடு பீச்சில் வந்து பார்க்க முடியும். ரொம்பவே கூட்டம் இருக்காது. ஆனால் என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஓன் வெஹிக்கிளில் வந்தோம்னா மட்டும்தான் இந்த இடத்த வந்து ஈஸியாக ரீச் ஆக முடியும். குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே ஆழம் இல்லாமல் நம்ம வந்துட்டு லெஷர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதையும் கண்டிப்பாக வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதையும் அங்கே அந்த Tiruchendur ஒன் டே ஐட்டனரி பிளானில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரமாக போனீங்க அப்படின்னா அந்த கிராமத்தில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டு வாசல்லே வந்து அந்த விதவிதமான டிஃப்ரெண்ட்டான மீன்கள், அதுக்கப்புறம் கருவாடுகள், இது எல்லாமே நம்மளால் பார்க்க முடியும். அப்படி வேணும் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் வந்து அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அதெல்லாம். இதோட நம்ம ஒன் டே ஐட்டனரி பிளான் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ நீங்கள் வந்து சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது. காலையில் வந்து நேரமாக உங்களுக்கு ட்ரெயின் ரீச் ஆயிரும். அதே மாதிரி பெங்களூர்லேருந்து வரீங்கனாலும் நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ் இருக்குது. கேரளா சைட்லேருந்து வரீங்கனாலும் உங்களுக்கு வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது. எல்லாமே வந்து திருநெல்வேலி, tiruchendur, திருநெல்வேலி வந்து ரீச் ஆகிட்டு அங்கேருந்து நம்ம tiruchendur வந்து வந்துடலாம். அங்கே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ஒன் டேயில் இந்த எல்லா பிளேசஸையும் நீங்கள் வந்து ஈஸியாகவே கவர் பண்ணிடலாம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே. ஸோ ஹோப் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது போல் வேறு சில வீடியோக்களும் அடிக்கடி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்து உங்களோட ட்ரிப்பை பிளான் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி.